வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை கழுவி கழுவி ஊத்திட்டு jothimani அவர்கள் பொதுவெளியில ஆட்டம் போட்ட வீடியோ செம்ம வைரலா இருக்குது. அதை நம்ம பார்க்க போறோம். jothimani அவர்களை பொறுத்த வரைக்கும் சில பேருடைய சுயநலத்தின் காரணமாக காங்கிரஸ் கட்சியானது அழிந்து போகிறது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆமா, காங்கிரஸ் கட்சியானது அழிந்துதான் போகிறது அப்படின்னு அதற்கு சில ஆதாரங்களை தந்திருக்கின்றார். அதை நம்ம பார்க்க போறோம். இரண்டாவதாக, உலகத்திலேயே அமைதி மார்க்கம் என்றால் ஒரு மார்க்கம் இருக்கிறது. அதுல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பொதுவெளியில நாம பார்க்கின்ற பார்வை வேற மாதிரி இருக்குது. சரி, தமிழகத்துல அமைதி மார்க்கத்தினர் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இணையதளத்துல ஒரு வீடியோ வைரல் ஆகுது, அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறோம். மூன்றாவதாக, ஒரு கவுன்சிலரை பொறுத்த வரைக்கும் திமுக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதிகாரங்கள் தனிப்பட்ட முறையில கிடைச்சிருது. நான் யார் தெரியுமா என்று அடாவடியில இறங்கிடுவாங்க. வட்டச் செயலாளரா இருக்கலாம், இல்ல அமைச்சரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, திமுகவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும். அவங்கெல்லாம் நினைப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகாரம் நிலையானது என்று நினைக்கின்றார்கள். அதனாலதான் மக்களுக்கு மதிப்பு தருவதே கிடையாது. மீண்டும் அவங்க கிட்ட தான் போய் ஓட்டு கேட்க போறோம். ஆனா அந்த மக்களை இந்த தருணத்துல பகைத்துக் கொள்ளலாம் என்று தெரியாம அவங்களை அடிக்க கை ஓங்குவதெல்லாம் தமிழக அரசியல் களத்துல குறிப்பா திமுகவுக்கு ரொம்ப சகஜம். அந்த மாதிரி தான் தேனி எம்பி நம்முடைய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அவங்க ஊர் மக்களை அடிக்க கை ஓங்கி இருக்கின்றார். அந்த மக்கள் தரமான சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். காரை எடுத்துக்கிட்டு ஓட்டம் பிடிச்சிருக்கின்றார். அந்த காணொலி இணையதளத்துல செமையா வைரல் ஆகுது. ஸோ அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டியதா இருக்குது. முதல்ல அமைதி மார்க்கத்தினருடைய அடாவடி செயல் என்று தலைப்பிட்டு இந்த வீடியோவை இணையதளத்துல பரப்ப விட்டுருக்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்றத நீங்க ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த அமைதி மார்க்கத்தினரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, குறுக்க ஒரு காங்கிரீட் போட்டிருப்பாங்க. அப்பதான் காங்கிரீட் போட்டுட்டு போயிருப்பாங்க. உடனடியாக சைட்ல இருக்கக்கூடிய பலகைகளும் அகற்றுறாங்க. அந்த காங்கிரீட்டையும் காலால உடைக்கிறாங்க. எடுங்க எடுங்கன்றாங்க. இதை வீடியோ ஒருத்தர் எடுக்கிறாரு. எதற்காக இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறாங்க? ஏன் இங்க வந்து கோயிலுக்கு அலங்கார வளைவு கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சந்தேக பார்வையுடன் வந்து வீடியோவை எடுத்து பதிந்திருக்கிறாங்க. இது எங்க நடந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது திருவல்லிக்கேணி தான், சென்னையில. அங்க தேவராஜ முதலியார் தெருவுன்னு ஒரு இருக்கு. அங்க ரேணுகா பரமேஸ்வரி கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு அங்க இருக்கின்ற மக்களும் இந்து அறநிலையத்துறையும் சார்ந்து ஒரு கோயில் அலங்கார நுழைவு வாயில கட்டுறாங்க. ஆனா இந்த அமைதி மார்க்கத்தினர் பொறுத்த வரைக்கும் இங்க ஏன் வந்து கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதை உடைச்சி எடுக்கிறாங்க.
அதுல இன்னொரு குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்யலையாம், வெளியிலிருந்து வந்து இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதை உடைச்சி எடுக்கிறாங்களாம். இதுல என்ன ஒரு அற்புதம் தெரியுமா? அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வேடிக்கை தான் பார்க்கறாங்க. ஏம்பா சாமி என்னத்துக்குப்பா இதை உடைக்கிறீங்க, இதை ஏன்பா எடுக்கிறீங்க அப்படின்னு யாரும் கேட்கவே இல்லை. அந்த அளவுக்கு அமைதி மார்க்கத்தினரை பார்த்தா அவங்களுக்கு பயமா இருக்கிறது. நியாயமா பதில் சொல்ல மாட்டாங்களோ? ராமலிங்கத்துக்கு நிகழ்ந்த சம்பவம் நமக்கு நிகழ்ந்து போய்விட்டால் நாம என்ன பண்றது அப்படின்னு அங்கிருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக அவங்க செய்கின்ற அக்கிரம செயலை வேடிக்கை பார்க்கின்றார்கள். இங்க அலங்கார விளைவு கட்டக்கூடாது என்றால், அலங்கார வளைவு கட்டக்கூடாது என்றால் சட்டப்பூர்வமாக களத்தில் இறங்கலாம், இல்லையா அதிகாரிகள் கிட்ட முறையிடலாம். இல்ல அதிகாரிகளிடத்த முறையிட்ட பிறகும் நடவடிக்கை எடுக்கலைன்னா காவல்துறையை கொண்டு வந்து அதற்கு பிறகு அதை என்ன செய்யணுமோ செய்யலாம். ஸோ ஜனநாயகத்தில் நிறைய வழிகள் இருக்கிறது. ஆனா இந்த அலங்கார வளைவு வேண்டாம் என்றால் இவங்களே களத்துல இறங்கி இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தலாமா? ஸோ இந்துக்களிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை கிடையாது. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னு கேட்பதற்கும் துணிச்சல் கிடையாது. அதனால இந்த அலங்கார வளைவை அகற்றுவது சட்டப்பூர்வமாக செய்யறாங்களா, இல்ல பல முறை எதிர்ப்பு தெரிவித்தும் இங்க இந்து அறநிலையத்துறையும் அந்த பகுதியில் இருக்கின்ற இந்துக்களும் இந்த அமைதி மார்க்கத்தினுடைய உணர்வை மதிக்காம இந்த அலங்கார வளைவை கட்டுறாங்களா, எதனால இந்த அலங்கார வளைவை அகற்றுகின்றார்கள் என்று நமக்கு தெரியல. மொத்தத்துல திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தமிழகத்துல அதிகரித்து போச்சு அப்படின்னு கமாண்ட்ஸை தான் நம்மளால கீழே போய் பார்க்க முடியுது இந்த வீடியோவுக்கு கீழே. மற்றபடி எதற்காக திருவல்லிக்கேணியில ரேணுகா பரமேஸ்வரி கோயிலுக்காக அலங்கார வளைவு கட்டுகின்ற போது அதையே உடைச்சி எடுக்கிறாங்கன்ற மர்மம் நமக்கு தெரியல. அரசாங்கம் தான் விளக்கம் அளிக்க வேண்டும். ஏன்னா இது எலெக்ஷன் டைமு, ஒவ்வொருத்தருடைய வாக்கும் முக்கியம். சில பேருடைய வாக்கு எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அமைதியா இருப்பது பின்னாடி புயலா உருவெடுக்கலாம். அதனால இந்துக்களுடைய நியாயமான கோரிக்கையும் கன்சிடர் பண்ணணும் இந்த திராவிட மாடல் ஆட்சி. என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம jothimani அவர்கள் போட்ட ஆட்டத்தை பார்க்கலாமா? இந்த ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்க நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது கரூர்ல தான் தோரணக்கல் என்ற இடத்துல கட்டபொம்மன் அவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு அங்க தேவராட்டம் என்ற நிகழ்வுல கலந்து கொண்டு இவங்க கும்மி அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இவங்க முகத்துல என்னடா காங்கிரஸ் கட்சியானது சில பேருடைய சுயநலத்தினால் அழிந்து போகுதுன்னு சொன்னமே, ஆனா இங்க காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம வைத்த கோரிக்கை தொடர்பாக எந்த விதத்திலும் உரிய நடவடிக்கை எடுக்கலையே, ஆனா கரூர்ல மட்டும் பிரச்சனை இல்லை, தமிழகம் முழுவதும் பிரச்சனை இருக்குன்னு சொல்றோம். ரெண்டாவது, அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் சந்தேகத்துக்குரியதா இருக்குதுன்னு சொல்றோம். மக்கள் பிரச்சனையை இவங்க பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றோம். காங்கிரஸ் கட்சியானது வளர்ச்சி அடையவே இல்லைன்னு சொல்றோம். ரெண்டாவது, திமுக கூடாரமாக ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சியை மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா எதன் மீதும் வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்காம அவங்க பாட்டுக்குன்னு மேலிட பொறுப்பாளர் வந்துட்டாரு. இங்க திமுக பொறுத்த வரைக்கும் தொகுதி உடன்பாடை மிக விரைவாக இறுதி செய்ய வேண்டும், அதோட எங்களை அழைப்பார்கள் என்று நாங்க நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, திமுக கூட்டணி தான் எங்களுக்கு நம்பிக்கையுள்ள கூட்டணி. நாங்க திமுக கூட்டணியில ரொம்ப நாள் இருக்கின்றோம். சோ விஜயுடன்லாம் நாங்க கூட்டணி பேசவே இல்லை. யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தொகுதி உடன்பாடுக்காக பேச்சுவார்த்தைக்காக கூப்பிடும் என்று காத்திருக்கிறோம் அப்படின்னு திமுகவை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்களே இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இன்னைக்கு காங்கிரசுக்கு மாற்று வழி இருக்குது, எதை பத்தியும் கவலைப்படாம இப்படி காங்கிரஸ் கட்சியை திமுக கிட்ட கொண்டு போய் அடமானம் வைக்கிறாங்களே அப்படின்னு ஆதங்கப்பட்ட ஜோதிமணியுடைய முகத்துல வாட்டமே பார்க்க முடியல, குத்தாட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, jothimani அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரசுக்குள்ள புயலை கிளப்பிட்டாங்க. அது தொடர்பாக சென்னை வந்த கிரிஷ் ஷோடிங்கர் அவர்கள் என்ன சொன்னார் என்று பார்க்கின்ற பொழுது, jothimani அவர்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக பொது வழியில இந்த மாதிரியான பதிவிட்டாங்கன்னு தெரியல. இனிமே வந்து கட்சிக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தை கட்சிக்குள்ள பேசுங்க போ, வெளியில யாரும் பதிவு போடாதீங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சியானது உத்தரவிட்டு இருக்கிறது. ஆனா jothimani போன்றவங்களாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சரி சத்தியமூர்த்தி பவனுக்கு நாங்க வருகின்றோம், ஆம்பளையா இருந்தா வேட்டியை பிடிங்கன்னு அனுப்பிச்சு விட்டுறீங்க, அவன் வேட்டியை கிழிஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டு சத்தியமூர்த்தி பவனுக்கே எவனும் வரமாட்டான். அந்த அளவுக்கு நமக்குள்ள கோஷ்டியானது அதிகமா இருக்கிறது. நம்ம சொல்லுகின்ற பிரச்சனைய காது கொடுத்து எவனும் கேட்கவே மாட்டேங்கிறான். அதனால கட்சிக்குள்ள பேசலான்னு பார்த்தா காது கொடுத்து கேட்காத பொழுது, அதன் மீது நடவடிக்கை எடுக்காத பொழுது பொது வழியில தான் பேசுவோம். ஏன்னா ஒரு முறையா கட்சிக்குள்ள சொல்றோம், ஒவ்வொரு முறையும் சொல்றோம், ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களே. அதனால தான் பொது தளத்துல போடுறோம். கட்சிக்குள்ள சொல்லி நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா நாங்க ஏன் வெளியே பேச போறோம்? நாங்க பல முறை பேசியாச்சு, கட்சிக்குள்ள நடவடிக்கை இல்லை, அதனால தான் வெளியே பேசுறோம் அப்படின்னு நம்முடைய jothimani அவங்கெல்லாம் சொல்றாங்க. ரெண்டாவது, கார்த்திக் சிதம்பரம் உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய நல்ல மனுஷன். என்னங்க சில பேருடைய சுயநலத்தினால் காங்கிரஸ் கட்சி அழிகுதுன்னு சொல்றாங்களே jothimani அவர்கள் அப்படின்னு சொல்லுகின்ற போது, ரெண்டாவது பாஜக எப்படி காங்கிரஸ் அழிக்கிறதோ அதே போன்று திமுகவும் காங்கிரஸை அழிக்கிறதா, வளர விடாம தடுக்கிறதா அப்படின்ற கேள்வியை நம்முடைய கார்த்தி சிதம்பரம் கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எங்க கட்சி அழிவது எங்களால தான். நாங்க எங்க மக்கள் பிரச்சனை பேசுறோம்? மக்கள் பிரச்சனையை பேசினா பரவாயில்ல. அது மட்டும் கிடையாது, இளைய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தை நோக்கி தான் ஓடுவாங்க. ஏற்கனவே இருந்த கட்சி என்ன பண்ணிச்சு என்ற விஷயத்தை அவங்க தெரிந்து கொள்ள மாட்டாங்க. இது நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, அதே மாதிரி காங்கிரஸ்ல மட்டும் கிடையாது, எல்லா கட்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நெடுநாளாக இருக்கக்கூடிய கட்சி மீது இளைஞர்கள் நம்பிக்கை வைப்பது கிடையாது. புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அவங்க பின்னாடி போறதா வாடிக்கையா இருக்குது. ஆனால் ஜென்சி இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கலாம், மாற்றங்களை ஏற்படுத்துவதாக வன்முறையை கையில் எடுக்கலாம். ஆனால் அவங்களால வெற்றி பெற முடியாது. நாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக கொண்டு செல்ல முடியாது. பல இடங்களில் ஜென்சியினுடைய போராட்டங்களும் இல்லை அரசியலுக்கு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த போறோம் என்று சொல்லிட்டு புதியவர்களை ஆதரிக்கின்ற பொழுதும் அது வெற்றி அடையவே இல்லை. சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். போராட்டங்களாக இருக்கின்ற போது இலங்கை, வங்கதேசம், நேபாளம் இதுவரைக்கும் அங்கே போராட்டங்கள் ஒழிந்ததா? ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டதா? ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது வெற்றியை தந்திருக்கிறதா? அதனால ஜென்சி இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதியதை நோக்கி ஓடுறாங்க. ஆனால் புதியதை நோக்கி ஓடுகின்ற பொழுது வந்திருக்கின்றவர்களுடைய நோக்கமும் தன்மையும் அவனுடைய செயல்பாடுகளும் என்னவா இருக்கிறது? அவங்கள ஆதரிக்கிறோம், அவங்க எந்த மாதிரி மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணுவாங்க, அந்த திறமை இருக்கிறதா? இல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கின்றீர்கள், அந்த மாற்றத்தை செய்யக்கூடிய அளவுக்கு திறன் இருக்குதா, அறிவு இருக்குதா? சும்மானா புதியவர்கள் வந்துட்டா மட்டும் போதுமா? உங்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்களா? களத்துக்கே வராத விஜய் எப்படி இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார்? உள்ளறையில உட்காந்துக்கிட்டு இளைஞர்களை உசுப்பேற்றக்கூடிய திரைத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய விஜய் அவர்கள் மாற்றத்தை எப்படி ஏற்படுத்தி விடுவார்? அதனால இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பது ரொம்பவே தவறு. ஆனா எப்போதும் சரி, நீண்ட நாளா இருக்கக்கூடிய கட்சியை நோக்கி இளைஞர்கள் வருவது கிடையாது. திமுக மாதிரி இளைஞர்களை இழுப்பதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்யறது வேற கட்சியே கிடையாது. ஆனா அந்த கட்சிக்கு போறாங்களா? போல. அதிமுக போறாங்களா? போல. இல்ல மற்ற கட்சிகளுக்கு போறாங்களா? போல. அதே மாதிரி தான் காங்கிரஸ் கட்சிக்கும் போல. ரெண்டாவது, எங்க கட்சி அழிவது திமுகவால கிடையாது, எங்களால தான் அழியுது. நாங்க மக்கள் பிரச்சனை பேசுவதே கிடையாது அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு. அதனால சுய பரிசோதனை செய்து கொள்ளதான் வேண்டும் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் jothimani அவர்கள் சொன்னதுக்கு ஆமோதித்து இருக்கிறாருங்க. ஸோ காங்கிரஸ் கட்சியானது அழிகிறது என்பதை ஒத்துக்கிட்டாங்களே, அதுவே போதும். ஏன்னா நம்முடைய செல்வ பெருந்தகையா இருக்கலாம், கிரிஷ் ஷோடிங்கரா இருக்கலாம், அவங்கெல்லாம் கடந்த காலங்களை விட காங்கிரஸ் கட்சியானது ரொம்ப வளர்ந்து போச்சு, அதனால எங்களுக்கு கூடுதலான தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டங்கள்லையும் எங்க கட்சி வளர்ந்து நிற்குது, எல்லா மாவட்டங்கள்லையும் எங்களுடைய பங்களிப்பு இருக்கணும், எல்லா மாவட்டங்கள்லையும் நாங்கள் போட்டியிடணும், அதனால எங்களுக்கான வாய்ப்பு எல்லா மாவட்டத்திலும் இருக்கணும்னா அதிக தொகுதிகளை கொடுக்கணும் அப்படின்னு வந்து கிரிஷ் ஷோடிங்கர் அவர்கள் நேற்று சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு, ஆ அது இல்லைன்னா எப்படியா ஆமாம்பா, ஒரு கட்சி நடத்துவது ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு தானே. அதனால எல்லா தருணங்களையும் விட்டு கொடுக்க முடியுமா? ஆட்சி அதிகாரம் எல்லா கட்சியும் எதிர்பார்க்கும், அப்படிதான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு கிரீஷ் ஷோடிங்கர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, தொகுதி உடன்பாடை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ எவ்வளவு கொடுக்குற என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நான் விஜயாண்ட போக முடியும், அதனால தொகுதி உடன்பாடை சீக்கிரமா முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய அடிக்க பாய்ந்த வீடியோவை பார்த்துடலாமா? தங்க தமிழ்ச்செல்வன் எதற்காக டென்ஷன் ஆனாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது, எல்லாருக்குமே வந்து மக்களை பார்த்தா கேன பசங்க மாதிரி தெரியுது பொழுது. வேலை வெட்டி இல்லாம மக்கள் பிரதிநிதிகளை பார்த்து எங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இந்த மக்கள் பிரதிநிதியா இருக்காங்க தெரியுமா, அந்த மக்கள் பிரதிநிதிகள் சொல்லுகின்ற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவங்க அடிக்க பாய்வாங்க. மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு உங்களுடைய பஞ்சாயத்து இருக்கணும், உங்களுடைய தீர்வு இருக்கணும். அப்படி இல்லைன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. சரி, இந்த தேனியில் இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் கிட்ட அந்த பகுதி மக்கள் என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, தேனியில குச்சனூர் என்ற பகுதிக்கு இவர் போறாரு. அங்கதான் சனீஸ்வரன் கோயில் இருக்கிறது. அந்த சனீஸ்வரன் கோயில்ல ஒரு அடிக்கல் நாட்டு விழா, அதாவது பூமி பூஜை. எதுக்காக பூமி பூஜை அப்படின்னு பார்க்கும்போது, சனீஸ்வரன் கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களை பொறுத்த வரைக்கும் இளைப்பாறுவதற்காக மண்டபம் கட்ட போறாங்க. அந்த பூஜை செய்து அடிக்கல் நாட்டுறதுக்காக போறார். உடனடியாக அங்க ரெண்டு தரப்பானது நம்முடைய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை முற்றுகையிடுகின்றார்கள். எதுக்கு என்று பார்க்கின்ற போது, ஒரு தரப்பானது மின்மயானம் அமைக்கணும்னு சொல்லுது, ஒரு தரப்பானது ஊரின் நடுவிலேயா வந்து மின்மயானத்தை அமைப்பாங்க. ஏன்னா எப்போதும் சுடுகாடு பொறுத்த வரைக்கும் ஊரின் ஒதுக்குப்புறத்தில் தான் இருக்கும். ஆனா ஊரினுடைய மையப்பகுதியில ஏகப்பட்ட வேஸ்ட் நிலம் இருக்கு போலகுது, அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அது சுடுகாடா பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே எனக்கு தெரியல. அந்த இடத்துல மின்மயானம் கட்டணும் அப்படின்னு ஒரு தரப்பும், இல்லை இல்லை இங்கெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு இன்னொரு தரப்பும் போராடுறாங்க. இந்த ரெண்டு பேர் இடத்துலயும் சமாதானம் படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இறங்குறாரு. அதுக்கப்புறம் எப்படி வாக்குவாதம் போச்சுன்னு தெரியல, கடைசியில் அவர் அடிக்க பாய்ந்து விட்டார். அந்த அடிக்க பாய்கின்ற நிகழ்வு தான் அங்க இருக்கின்ற மக்களை கொதிப்படைய செய்திருக்குது. ஓட்டு போட்டோம், அதற்கு பிறகு உன்னை பார்க்கவே முடியல, இங்க வந்து எங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கணும், இல்லை என்றால் இப்போது பிரச்சனையை தீர்க்க முடியாது, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, இன்னொரு நாளைக்கு பேசி தீர்த்துக்கலாம், அவங்கவுங்க வேலையை பாருங்க, கோயில் விசேஷத்துக்கு வந்தோம், கோயில் சாமி கும்பிட்டு போலாம், பாருப்பா ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தீர்வுடன் என்னை நோக்கி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, எங்களையா அடிக்க பாய்ந்த அப்படின்னு சொல்லிட்டு தங்க தமிழ்ச்செல்வனுக்கு எதிராக அவரை அடிப்பதற்காக மக்கள் ஒன்று திரளுகின்ற போது காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் மடக்கி கார்ல உட்கார வச்சு அவரை அனுப்பிட்டாங்க. ஸோ மக்கள் பிரச்சனையை சொல்லுகின்ற போது அதை எதிர்கொள்கின்ற திறன் இருக்கணும், அதை கையாள்வதற்கான ஆற்றல் இருக்கணும், பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதற்கான அறிவு இருக்க வேண்டும். எதுவுமே இல்லாம கையில பணம் இருக்குது, உடம்புல தெம்பு இருக்குது, கூலிக்கு மாரடிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, அதனால தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம். அதற்கு பிறகு மக்கள் பிரச்சனையை பொறுமையாக காது கொடுத்து கேட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலும் அறிவும் கிடையாது.
ஸோ ஆனால் உடனடியாக ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை அடிக்கிற மாதிரியே வந்து பொது வெளியில மக்களை அடிக்க ஆரம்பிச்சா என்ன பண்ணுவாங்க? மக்களை திருப்பி தான் அடிப்பாங்க. ஸோ அங்கிருந்த ரெண்டு பிரிவினரும் வந்து தங்கச்சமிச்செல்வனுக்கு எதிராகவே கிளர்ந்து எழுந்து விட்டார்கள். இப்போ இந்த கொச்சனூர் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் திமுக ஓட்டு போடுவாங்களா? அதனால அதிகாரங்கள் முடிவுக்கு வருகின்ற தருணத்தில் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்ச கோபத்துக்கு போறாங்க, அராஜகத்துக்கு போறாங்க, அடிதடியில் ஈடுபடுகின்றார்கள். ஸோ முடிவு பண்ணிட்டாங்க போலகுது, அடுத்த முறை திமுக வராது, இருக்கின்ற போது எல்லாரும் மாற்றி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க போலகுது. அது வேலைக்காகாது. அந்த மாதிரி தான் கொச்சனூர்ல வந்து பார்த்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை ஓட ஓட விரட்டி இருக்கின்றார்கள். எங்களை அடிக்க கை நோக்குற நீ என்ன பெரிய ஆளா, நாங்க ஓட்டு போட்டையா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் திருப்பி அடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதுல ஒரு விஷயத்தை கவனிங்களேன், சேகர்பாபு விஷயமா இருக்கலாம், அங்கேயும் காவல்துறையினால ஒன்றும் பண்ண முடியல. இங்க தங்க தமிழ்ச்செல்வன் விஷயத்திலையும் காவல்துறை ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி சென்னையில வட்ட செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருசக்கர வாகன ஓட்டிய அடிக்க பாய்கின்ற போதும் அந்த இடத்துல காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. ஏன் தெரியுமா? மக்கள் நியாயத்தை கேட்குறாங்க, ஆனா நம்ம ஓட்டு போட்ட பிரதிநிதிகளை பொறுத்த வரைக்கும் அநியாயம் பண்றாங்க. ஸோ மக்கள் பக்கம் நின்று இந்த மக்கள் பிரதிநிதிகளை ஓட விட்டோம்னு வச்சுங்களேன், மக்களுக்கு இருக்கின்ற கோபத்தில் அடிச்சு தூள் கிளப்பிடுவாங்க. ஆனா நாம மக்கள் பிரதிநிதி பக்கம் நின்று மக்களுக்கு எதிராக பேசணும்னா காவல்துறைக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுந்து விடுவார்கள். அதனால என்ன பண்றாங்க, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மக்கள் பக்கமும் நிக்காம மக்கள் பிரதிநிதி பக்கமும் நிக்காம சாமி நீ இங்கிருந்து போனா போதுண்டான்னு சொல்லிட்டு மக்கள் பிரதிநிதிகளை விரட்டி அடிக்கின்றார்கள் காவல்துறையினர். போங்க சார் போங்க சார் என்று அனுப்பி வைக்கின்றார்கள். அவ்வளவுதான். மொத்தத்துல திமுகவுக்கு எல்லா மட்டத்திலும் எதிர்ப்பு மட்டும் இருக்கிறது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு காரணம் மக்கள் பிரச்சனையை ஆரம்பத்திலிருந்தே காது கொடுத்து கேட்டிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் எப்போ தீர்ந்திருக்கும். ஆனால் அமைதி காத்து விட்டு இன்னைக்கு தேர்தல் வருகின்ற தருணத்தில் எல்லாவற்றையும் தீர்த்துலாம் அப்படின்னு களத்தில் இறங்குகின்ற பொழுதுதான் ஒன்று தொட்டு ஒன்று வாக்குவாதம் ஏற்பட்டு அடித்தடியில் முடிகிறது. ஸோ இது திமுகவுக்கு நல்லதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.